Batavia land, Pirates of Caribbean ஒரு வைப் வருது. நிறைய மியூசியத்தில் வந்து இந்த மாதிரி ஷிப்ஸை பார்த்துருக்கேன். அண்ட் இவங்களோட ஆதிகாலம் வந்து நீரை நம்பி தான் இருந்திருக்கு. யூரோப்பில் வந்து கோஸ்டல் ஏரியாவில் இருக்குது நெதர்லாண்ட். உள்ளே வந்துட்டோம். நடக்க போகிறேன். நிறைய பாய்மர கப்பல்கள் இருக்கு இடத்துல. ஷிப்புக்கு பக்கத்தில் சரியான பெருசு. இதெல்லாம் ரெகுலர் ஷிப்ஸ்ன்னு நினைக்கிறேன் இங்கேருந்து வலிக்கிறது. முதல்ல முறுக்கா போனேன்னா மெரைன் மியூசியம் உண்டு, டென் ஹெல்டர்ன்ற இடத்துல இருந்தது. அதுவும் இவ்வளோ பெரிய Ship ஒன்று தான். ஜென்ரேட்டர் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள்.